டச் விட்டு போச்சு. குழந்தைக்கு இப்போ தான் விட்டுருச்சு.
டச்சு விடக்கூடாதுங்க.
இப்போ தான்.
நீங்கள் நோ சினிமா நோ கிரிக்கெட் இதெல்லாம் வேண்டாம்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
புக்ஸ் மட்டும் படிங்க, வாழ்க்கையில் மேலே வருவீங்க.
இப்போ குழந்தைங்களுக்கு இப்போ தான் வந்து கற்றுக் கொடுத்துட்டு கற்றுக் கொடு.
கற்றுக் கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஃபோன் பார்க்க விடாதீங்க. இதில் வரக்கூடிய இந்த கதைகள் பூரா படிச்சிங்கன்னாலே உங்களுக்கு ஏகப்பட்ட நாலேஜ் கிடைக்கும்.
ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அந்த கதைக்கு எனக்கு.
இந்த கதைகள், இந்த இதில் வந்து எல்லாம் சிறுகதை.
ஆமாம், இருக்குது. ஆமாம் சார். ஓகே சார்.
இது நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளை படிக்க வைங்க.
இந்த குழந்தைங்க படிக்க, அதை தான் சார், குழந்தைக்கு படிக்கிறது தான்.
நீங்கள் செல்ஃபோன் பார்க்க அலோவ் பண்ண, அப்படி அலோவ் பண்ணால் 1 மணி நேரம் அலோவ் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, புரியுது சார். சரி சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் விட்டுருங்க. ஏன்னா அதுவும் வேணும் உங்களுக்கு.
இதுவும் வேணும், கண்டிப்பாக முக்கியம் முக்கியம்.
இதுதான் முக்கியம், இதுதான் வேணும். இது படித்தா தான் உங்களுக்கு இந்த ஐபால் மூமெண்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும் சார், கிடைக்கும் சார், கண்டிப்பாக.
அது பண்ணுங்க.
மணி வாமா.
ஆமாம், கன்னியாகுமரியா? அப்போ பார்த்து மலையாளம் வருமே, கொஞ்சம் வரும்.
கொஞ்சம் வருங்க.
வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அப்படியா? சரி சரி.
ரொம்ப சந்தோஷம் சார். 2098 99 பயங்கரமாக நாங்கள் நாவலை படிச்சிருக்கேன் சார்.
ஓ ஆ சரி சரி சரி.
மிலிட்ரியில் இருந்தேன் நான் அப்போ. புக்கை அப்படியே கொண்டு போயிடுவேன். இந்த 10 புத்தகம் 5 புத்தகம் தான்.
வாங்க, இப்படி வாங்க சார்.
இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நீங்கள் உட்காருங்க.
இப்போ வந்து தீயணைப்புத்துறைக்கு வந்துட்டேன் சார். ரிட்டையர் ஆகிட்டு
வந்து ஓ சரி சரி.
ஒரு போட்டோம்.
ஓ எடுத்துக்கலாம்.
வாங்க சார், இப்படி உட்காருங்க சார்.
போடாங்க, இது கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க.
நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க. நீங்கள் வரணுமா?
வாங்க உட்காருங்க. பகவத்சிங் நல்ல பேர் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்,
ஆ
சார் ஃபேஸ்புக்கில் அவர் பேரில் நான் தான் சார் உங்களுக்கு லைக் கொடுக்குறேன்.
ஆமாம்.
அப்படியா?
பகத்சிங் பேரில் தான்.
ஓ, ஏன்னா அது கிட்டத்தட்ட நம்ம ஏதாவது பதிவு போட்டால் 1K 2K உடனே போயிடுதா, பேரெல்லாம் பார்க்க முடியுது இல்லைம்மா.
ஆமாம் சார். இல்லை, அவர் பேரில் நான் கொடுக்குறேன், பகத்சிங் பேர்.
அப்படியா? சரி சரி. நீங்கள் எதாவது கமெண்ட் பண்ண நான் எதாவது பதில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு?
இல்லை சார், இல்லை நான் இன்னும் கமெண்ட் பண்ணல.
நீங்கள் கமெண்ட் பண்ணல. Right right right.
இடையில கொஞ்ச நாள் புக்ஸ் படிக்கல உங்கள் புக்ஸ், அதனால் நான் பண்ணலை.
ஆ சரிம்மா. ம்
ஆனால் நாங்கள் இங்கே வந்து இப்போ 2 மாதம் தான் சார் ஆகுது.
ம் சரி சரி.
நீங்கள் இருக்கிற மண்ணில் நாங்கள் இருக்கோன்றது ரொம்ப சந்தோஷம். நான் உள்ள ட்ரெயினில் வரும்போதே நான் நினச்சிட்டே வந்தேன், சார் இருக்க ஊருக்கு வரோம்.
ஆ ரொம்ப சந்தோஷம்மா. நீங்கள் ஓகே ஓகே, எல்லாமே கடவுள் அருளால் நம்ம அடுத்த வருஷமும் இதே மாதிரி பேசுவோம்.
ஆரோக்கியமாக சந்தோஷமா இருக்குங்க சார். நீங்கள். ஆமாம் சார், மீட் பண்ணுறேன் கண்டிப்பாக சார்.
சார் 76 வயசு.
அம்மா சொல்லி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. Rajeshkumar நிறைய பேர் வந்து என்னோடய பேரையே வைப்பாங்க. Rajeshkumar இல்லை விவேக் கோபாலா அப்படின்னு பேரெல்லாம் வைப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்தில் வந்து படிப்பு அந்த புக்கை வந்து
விவேக்ன்ற ஹீரோ கேரக்டர் நாங்கள் சினிமாவில் பார்க்கல, வேறு கதையில் நாங்கள் பார்த்தது இல்லை, கேட்டது இல்லை.
விவேக் மாதிரி ஒரு ஆள் இருந்தால் நோ, அதாவது குற்றமே நடக்காது.
ஆமாம் சார். அது அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக நீங்கள் கொடுப்பீங்களா, கொண்டு போவீங்களா கதையை?
அதான் அதான்.
நல்லா ஸ்டோரிஸ். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான்லாம் எனக்கு கனவு மாதிரி இருக்கு உங்கள்கிட்ட பார்க்குறது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாம்மா. உங்கள் மாதிரியான வாசக அவர் நீங்களை பார்க்குறது இதெல்லாம் வந்து வாழ்க்கையில்.
என் பிள்ளைங்க சார் ரெண்டு பேரும் சொல்லி சின்ன வயசுல சொல்லிகிட்டே இருப்பேன் உங்களை.
ஆ ஓ, இந்த பையன் பொண்ணா?
ஆமாம் sir.
Right, very good, very good. ம், நல்லா படிக்கணுமா? நல்லா படித்து அப்பா அம்மாவுக்கு நல்லா பெருமை சேர்க்கிற விதமாக இருக்கணும். நான் என்னோடய அப்பா அம்மாவுக்கு வந்து பெருமை சேர்க்கிற விதமாக நான் வந்து ஒரு writer ஆக உயர்ந்தேன் வாழ்க்கையில். அது மாதிரி நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் மேலே வரணும். ஓகே, ரைட்டு, ஓகேம்மா, thank.
ரொம்ப ரொம்ப.
Sir, உங்களை பார்க்கறதுக்காக பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன் சார்.
ஓ, பெங்களூர் தான்.
ஆமாம் சார், உங்கள் புக் எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கிடுவேன் சார்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆர்கே பப்ளிகேஷன்ஸில் ரெகுலராக கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கேன் சார். ஈவன் அம்மானால் வர முடியல, அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ இல்லைன்னா அவங்களும் வந்திருப்பாங்க.
சரி சரி.
நான் உங்களோட புக்ஸ் எல்லாமே படிச்சுட்டு இருந்தேன் சார். அதில் எனக்கு ஒரு நிறையா டைம் சந்தேகம் வந்திருக்கு, அது எப்படி டிஃப்ரெண்ட் ஜேர்னரில் நார்மலாகவும் ஸ்டோரி இருக்குது, சயின்ஸ் ஃபிக்ஷனாகவும் எழுதுறீங்க. ஸோ அந்த டைம்லேயே சயின்ஸ் ஃபிக்ஷனாக எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the நாவலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டோரி, க்ரைம் த்ரில்லர். உங்கள் இதில் crime thriller, medical thriller, almost ஏகப்பட்ட ஜேர்னர்.
ஆமாம் ஆமாம், எல்லாம். ஏன் ஆ ஒய்ஃபா?
ஒய்ஃப் சார்.
ஓ சரி.
ஆமாம் சார், ஏகப்பட்ட ஜேர்னரில் இருக்குது.
ம்.
நீங்கள் அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்டென்ஷனாக எப்படி உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுத முடியும்?
இல்லை, நான் வந்து basically I was working as a teacher.
Okay okay sir, okay
அதாவது அது பிஎஸ்சி பிஎட் படித்து, அது பிஎஸ்சி பிஎட்டில் வந்து biology,
okay okay
botany, zoology, chemistry, physics, sociology, psychology எல்லாமே வரும்.
okay, wow,
அதனால் எனக்கு அதில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும்.
okay
அப்புறம் பேப்பரில் வரக்கூடிய நியூஸு அதை பேஸ் பண்ணுவேன்.
okay,
அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் எனக்கு ஃப்ரெண்டு.
oh okay, புரியுது.
அவங்க சொல்லுவாங்க, ஒரு க்ரைம் நடந்ததுன்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து எடுப்பேன்.
அதிலிருந்து கிரைம். ஓகே ஓகே,
அவள் ஃபேரன்சிக்கில் போய் என்ன பண்ணுறாங்கன்னு யோசிப்பேன்.
வாவ், ரொம்ப அட்வான்ஸாக இருந்தேன் சார் அப்போவே, ரொம்ப அட்வான்ஸாக இருந்தேன்.
ஆமாம், அட்வான்ஸாக போவேன் நான் வந்து. அதாவது ஒரு கதை வந்து அப்படியே ஒரு நுனிப்புல் மேய்வான வேண்டும், நான் உள்ளே நுழைவேன், இன்டெப்த்தாக வருவேன்.
புரியுது புரியுது சார். இன்டெப்த்தாக வருது. நான்
அது ஆத்தென்டிக்காக இருக்கணும், ஆத்தென்டிக்காக இருக்கணும்.
ஓகே, புரியுது புரியுதுங்க சார்.
அது வந்து அந்த ரிலேட்டட், அதாவது அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டட் பீப்புள் படித்தா, ஆனால் இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சது?
அதுதான் எனக்கு நான் யோசிப்பேன், என்ன இது இது நார்மலாக போக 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 ரொம்ப டெப்த்தாக போகும்.
ஆ ஆ
அதில் அந்த ஒரு ஸ்டோரியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணில் வந்து இது வச்சிருப்பாங்க, கன் மாதிரி வச்சுட்டு அது அமுத்துனா அதெல்லாம் பார்க்குறப்ப நான் வந்து அது அந்த நாவல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது.
ஆமாம் ஆமாம். இதில் நிறைய விஷயங்கள் வரும்.
அதுதான் இன்னும் நிறைய புக்ஸ் நான் இப்போ அந்த ரீசெண்டாக அந்த 30 புக்ஸ் நீங்கள் போட்டிருந்தீங்கல்ல சார், அதை நான் இமீடியட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சிட்டேன் நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப ஆர்கே பப்ளிகேஷன் ஓனர் அவர் தான்.
ஆர்கே பப்ளிக் அப்படிங்களா?
அவர் கார்த்தி.
ஓகே, அப்படிங்களா? Hi sir. Hi sir, நான் அந்த 30 புக்ஸ் நான் இப்போ கொஞ்சம் ஆர்டர் பண்ண ஹெச்பி நான் தான் சார். அது உங்களுக்காண்டி நான் இவர்கிட்ட கேட்டிருந்தேன் நான், இந்த மாதிரி பெங்களூர்லேருந்து வரேன் சார், சார் கண்டிப்பாக வந்தால் சொல்லுவாங்க.
அதான் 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 அவர் தான் எல்லாமே. இதுக்கு ஆதாரம், இதுக்கு எல்லாம் பேஸ் பூரா அவர் தான்.
அப்படிங்களா? ஓகே, அப்படிங்களா? ஓகே. ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. ஈவன் அந்த 30 புக்ஸும் முடிச்சுட்டு ஆஃபீஸில் வச்சிருக்கேன். என் எம்ப்ளாயிஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து படிச்சுட்டு போகிறாங்க. ஈவன் அவங்க இப்போ தான் தமிழ் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க அவங்களுக்குமே வந்து பார்த்துட்டு வா இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்காங்க சார்.
ஆ
ரொம்ப நன்றி சார்.
ரைட்டு, ஓகே ஓகே.
அம்மானால வர முடியல, பட் ஆனால் நான் ஃபியூச்சரில் ஒரு நாள் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன் சார் கண்டிப்பாக சார்.
அம்மா ஒரு நாள் கூப்பிட்டு வாங்க.
ஈவன் அப்பாவும் ஃபேன் தான் சார். ஈவன் அவங்களுக்கு வந்து இப்போ படிக்க முடியாதனால ஆடியோ தான் யூடியூப்ல நிறைய பேர் நம்மளதை எடுத்து யூஸ் பண்ணிருக்காங்க.
ஆ ஆமாம் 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 யூஸ் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார். ரொம்ப சந்தோஷம் sir.
Right, thank you, thank you very much sir.
Thank you sir. Thank you sir.
ஓகேம்மா, thank you sir. உட்காருங்க சார், ப்ளீஸ் உட்காருங்க சார். பேர் என்னங்க?
சார் சுதர்ஷன்.
சுதர்சன்.
ஆமாம் சார்.
அடேங்க.
சிறு வயதுலேருந்தே வாசகர்.
ஆ
20 வருடங்களாக காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியிலேருந்து உங்கள் கதைகளை படித்து தான் ஒரு தொடக்கம் எல்லாத்துக்குமே. மாதம் மாதம் போய் பஸ் ஸ்டாண்டில் போய் வாங்குறதுக்கப்புறம் தான் அது ஒரு காலம்.
ஓ
அப்பொழுது இப்பெல்லாம் தெரியாது அவங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறோன்ட்டு.
ஆ
ஸோ அப்போ இருந்தது எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான். அதனால் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதில்ல சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாசகர்கள் வந்து இன்னும் இந்த புஸ்தகத்தை படிக்கிறாங்க.
ஆ சார்,
இதுதான் வந்து புத்தகம் உயிர் வாழ்ந்துட்டுருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
உங்கள் வாழ் படிக்கணும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக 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 சார்.
சினிமா மாலைங்கிறத விட்டு இதில் இது வந்தான்
ஆனால் ஒரு அனைத்து தமிழ்நாட்டிலையும் எல்லா மக்களோடும் போய் சேர்ந்த ஒரு எழுத்தாளர் உங்கள் இடத்த நடப்புறது இன்னொருத்தருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான்.
அது வந்து பை காட்ஸ் கிரேஸ் தான், எதுவுமே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். சரிங்க சார், ஓகே
ஆமாம், உள்ளே வாங்க. ஒன்றும் க்ரௌட் இல்லை, வாங்க.
சார். ஆசீர்வாதம் சார்.
ஓகே ஓகே, நல்லா இருங்க.
அது.
அம்மா வணக்கம்மா. பேர்?
எனக்கு அந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் புக்கோட அடிமை நாங்கள் ஒரு காலத்தில். நானும் என் தம்பிகளும் ஸ்கூலில்
அடிமே சொல்லாதீங்கம்மா, நீங்கள் தான் என்னோடய விட்டமின்ஸ் மாதிரி.
படிக்கும்போது
அதாவது நீங்கள் தான் விட்டமின்ஸை. நான் இத்தனை தூரம் நான் இன்னும் ஸ்டில் I'm ரைட்டிங்கன்னா உங்கள் மாதிரியான வாசகியர் தான்.
நாங்கள் சின்ன வயசு 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து படிச்சுட்டு இருக்கோம்.
எல்லா வயசுலையும் இருக்காங்க அம்மா, எல்லா வயசுலையும் இருக்காங்க.
ஒவ்வொருத்தருடைய இலக்கிய பயணம் உங்களுடைய நாவல்ல இருந்து ஆரம்பிக்குது.
ஆமாம், அது கரெக்டு.
ஆமாம்மா, நான் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
படிக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
என்கிட்ட வந்த பிறகு தான் அவங்க அறிவே வரும்.
கரெக்ட். படிக்கணுங்கிற ஆர்வம் வரும்.
கரெக்டாக சொன்னீங்க.
ஆர்வம் வரும்.
படிக்கணுங்கிற ஆர்வம் வந்து அதுலேருந்து ஸ்டார்ட் இப்படி வந்து இங்கே அடிக்க
படிக்கிற ஆர்வத்தை நான் தான் தூண்டி விடுவேன்.
கரெக்ட்
வச்சுருக்கோம்.
ஆமாம், அதுக்கப்புறம் மேலே யார் வேணால் படிக்கட்டும்.
கரெக்ட் கரெக்ட்.
நாம் வந்து முதல்ல கைப்பிடிச்சு கூப்பிட்டு போகணும். நல்ல நல்ல இருந்தால்.
ஆரம்ப புள்ளி. கரெக்ட். உங்களுடைய பயணம் தொடரட்டும் சார்.
ஆ ஆ ரைட், ஓகே, ரைட் ரைட், சரி சரி.
அவங்களுடைய நேரத்தை உங்கள் நேரத்தையும் எடுத்துக்காம
எங்கள் வீட்டில் எனக்கு என் தம்பிக்கும் சண்டையே நடக்கும், யார் ஃபஸ்ட்டு படிக்கிறது அப்படிங்கிறது. அந்த அட்டை மறக்காமல் படிக்கும்.
அடுத்த வருஷம் இதே மாதிரி சந்திப்போம், பேசுவோம்.
கண்டிப்பாக சார்.
ஆ right right, thank you.
Thank you sir.
வாழ்த்துக்கள்.
Right, okay, right.
Sir நாங்கள் ராமச்சந்திரன், நியூஸ் பேப்பர் ஏஜென்ட், திருப்பூருங்க சார்.
ஆ திருப்பூரா?
அங்கே சரவணம்பட்டி ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன் போன வருஷம்.
ஆ திருப்பூர் எந்த ஏரியா?
நீங்கள் எப்படி வாங்க? திருப்பூர் வீரபாண்டி பிரிவுங்க சார்.
ஓ, வீரபாண்டி பேர், ரைட், ஓகே.
ரொம்ப நாளாக படிச்சுட்டு இருக்கிறேங்க.
ஓ சரி சரி.
டீலர்ஷிப் எடுத்து அந்த மாதிரி எதாவது இருந்தாலும் கொடுங்க சார். கடைகளுக்கு வேணால் சேல்ஸ் போடலாம்.
ஓ ஆ சரி சரி சரி.
தினமலர் தினத்தந்தி எல்லாம் போட்டுருக்குறாங்க. நம்ம புக்கு மொத்தமாக எதாவது கிடச்சுன்னா கூட நம்ம மார்க்கெட்டிங் பண்ணலாங்க.
ஆ பாருங்க, நம்ம சன் இருக்கார், நீங்கள் பார்த்துங்க.
வீடுகளுக்கு கடைகளுக்கு மார்க்கெட்டிங் பண்ணலாம். அவரை பார்க்குறேன். அவர் தான் உங்கள் நம்பரை கொடுத்தாருங்க. நான் பேச
ஆ அவர்கிட்ட நீங்கள் பார்த்து பேசுனீங்கன்னா அவர்.
பாப்பாவுக்கு நிறைய புக்கெல்லாம் தேவைப்படுதுங்க.
ஆ சரி சரி,
அதனால.
Hi sir, உங்களோட பெரிய ஃபேன் சார் நாங்கள்.
okay. அப்படியா?
அக்கா இப்போதான் உங்களை மீட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். நான் உங்க தங்கச்சி.
ஆமாம், இப்போதான். ஆமாம், தங்கச்சியா?
சின்ன வயசுலேருந்தே உங்க
அவங்க சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்காங்க.
கௌதமி பேரு, கௌதமி.
கௌதமியா?
ஆமாங்க,
மிஸ்டர் மிஸ்டர் தான்.
மிஸ்ஸஸ்.
சின்ன வயசுலேருந்து உங்கள் புக்ஸ் ரொம்ப பிடிக்கும் சார்.
ஆ அப்படியா?
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச உங்கள் புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சு தான் தமிழ் புக்ஸ் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணேன்.
இல்லை மேம், எப்போவுமே வந்து எல்லோரும் அதான் சொல்லுவாங்க, உங்கள் புக்கை படித்தா தமிழை கற்றுக்கிட்டேம்பாங்க, அப்புறம் சயின்ஸ் கற்றுக்கிட்டேம்பாங்க, எல்லாம் செய்வாங்க.
அதான் அதான் பெரிய ஃபேன் சார், பெரிய ஃபேன்.
ரைட்டா? ஆ ஓகே, thank you வருமா. என்னம்மா பண்ணிட்டுருக்க நீ?
நான் இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ வெரி குட். சரி, அவர்
அவரும் ஐடி தாங்க சார்.
அவரை கூப்பிட்டு வரலையா?
அவருக்கு கொஞ்சம் வர முடியல.
சரி சரி,
அம்மாவும் உங்களோட பெரிய ஃபேன் வந்துட்டு இருக்காங்க. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாங்க,
அடுத்த வருஷம் கூப்பிட்டு வாம்மா அவரை. எல்லாம் அவங்கெல்லாம் வந்து என்னை பிக் ஃபேன் அவர். ஆ கூப்பிட்டு வாம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா sir.
Right, okay.
Thank you so much sir. Thank you.
கூட்டி வாங்கம்மா, அம்மாவை கூப்பிட்டு வராமல் வந்தவொடனே கூட்டி வாங்க. அம்மாவுக்கு தான் thanks சொல்லணும், பிக் thanks, பிக் thanks சொல்லணும்.
கண்டிப்பா சார்,
ஆ ரைட் right, okay okay ஓகேம்மா.
கண்டிப்பா. Thank you so much sir. ரொம்ப சந்தோஷம் சார். சார் எப்படி இருக்கீங்க?
ஃபைன். நீ எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
ம்
என் ஹஸ்பண்ட் உங்கள் ஸ்டோரியே தான் படிப்பாரு, கிரைம் ஸ்டோரிஸாவே தான் படிப்பாரு.
நீ படிப்பியா?
ஆ, அவர் படிக்கிறாரு இல்லை.
அவ்வளோதான். நீ படிக்கணுமாம்மா.
ஆ ஓகே சார், கண்டிப்பாக.
ஆ எல்லாமே இதில் வந்து எதுவுமே ஆபாசம் எல்லாம் இருக்காது, எல்லாம் ஜென்ரல் நாலேஜ் தான்.
ஆ
இது சயின்ஸ் மேட்ரு.
ஓகே.
பாப்பாக்கெல்லாம் சொல்லிக்கணும், நீ படிக்கணும் புக்கு படித்தா உனக்கு நிறைய அறிவு வருவான். எல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி உனக்கு இவ்வளோ தெரிஞ்சது அப்படின்னு கேட்பாங்க. ஆ படிக்கணும்.
இவங்க அப்பாவுக்கு தான் ரொம்ப பிடிக்கும் உங்களை.
இல்லை, அது காரணம் தான்மா. இதில் படித்தோம்னா கதை மட்டும் இருக்காது, இது ஒரு சயின்ஸ் மேட்ரு இருக்கும்.
அதனால தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குது போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரு சயின்ஸ் மேட்ரு இருக்கும்.
சரி,
நாளைக்கு நடக்க போகிற விஷயம் ஒன்று இருக்கும். இது ஒரு பொய் பொய்யை தவிர இதை நீ படித்து பாருங்க, தெரியும் அந்த கதையெல்லாம்.
ஓகே சார், ஒரு ஃபோட்டோ கண்டிப்பாக படிக்கிறேன்.
ஆ சரி, ஓகே.
ஒரு ஃபோட்டோ.
போங்கண்ணா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் இங்கே இதுதான் சரவணம்பட்டி சார், புதுக்கோட்டை, இது கோயம்புத்தூர்.
வணக்கம். ஆ
சொந்த ஊர் புதுக்கோட்டை.
அம்சமாக பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சு அம்சமாக இருக்கீங்க.
சார். நான் வந்து உங்கள் ஃபேஸ்புக்கிலேருந்து தான் இந்த புக்கு படிக்கவே ஆரம்பித்தேன். உங்களை பின்தொடர்றதுனால நல்ல அருமையாக எழுதுறீங்களா, அதை பார்த்த உடனே அந்த புக்ஸ் எல்லாம் படிக்கணுங்கிற அந்த எண்ணமே எனக்கு வந்துச்சு.
ஓ சரி சரி. ஆ
அதுக்கு முன்னாடி பாலகுமரன் புக்ஸ்லாம் அதிகமாக படிச்சுட்டு இருந்தேன் சுஜாதா.
இல்லை, அவருடைய ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங் வேறு.
ஆமாம், அது அது நல்லா இருந்துச்சு சார்.
இது நீங்கள் படிச்சீங்கன்னா இது பூரா சயின்ஸு கிரைம்.
ஒரு இது ஒரு நாவல், இந்த லாட்ஜில் கூட ஒரு லேடியை கொல்லப்படுற மாதிரி அது மாதிரிலாம் சீன்லாம் உண்மையிலே புக்ஸ் ஆ நல்லா இருக்கும்.
இல்லை, இந்த கதை படிங்க, இந்த கதை படிங்க, ரெண்டுமே வந்து சூப்பரான கதை. ரெண்டு புக் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
இனி மின்மினி ரொம்ப சூப்பரான கதை.
ஆ
இது வந்து வேறு மாதிரி இருக்கும். நீலா நீலா ரெண்டுமே படிச்சுட்டு நீங்கள் அது படிங்க.
ஓ சரி சரி. ஆ, நல்லா இருக்கு சார், அருமையாக இருக்குது. என்ன ஒரே ஒரு இது, நீங்கள் என்ன சினிமாவில் பெருசாக பண்ணணும்னு நான் இருக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் சினிமா போகாத காரணம் வந்து அங்கே நிறைய பொய்கள், அப்புறம் வந்து அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஆ இல்லை சார், அது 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 வேற
அப்புறம் கெட்ட பழக்கங்கள் நிறைய.
அதெல்லாம் அது செட்.
அதுதான் பெரிய, அது உங்களுக்கு செட் ஆகாது.
ஏன்னா அங்கே போனால் மாற்றிடுவாங்க என்ன.
அது கரெக்டு.
அதனால் நான் இங்கே வாங்க, நான் வரமாட்டேன்ட்டேன். நான் சினிமா வந்துங்க இப்போது நீங்கள் என்னை தேடி வந்திருக்கீங்க, இதுதான் என்னோட பலம்.
ரைட்டு. ஆமாம், அது
நான்
சார், அதுக்கு மாதிரி ஒரு உங்களுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க சார். அது பெரிய விஷயம் இல்லையா சார்? இன்னைக்கு சொன்னீங்களே சார், யாரோ மும்பையிலேருந்து யாரோ ஒருத்தங்களுக்கு உங்களை பார்க்குறதுக்கு இதுக்காண்டி இங்கே வரேன்னு போட்டிருந்தீங்க பார்த்தீங்களா?
சினிமா நடிகை அவர் வர்றேன், நான் தான் வேண்டான்னேன். இதுக்காக நீங்கள் ஃப்ளைட்டு பிடிச்சி வர வேண்டாம், அவருக்கு வந்து 75 வயசாச்சு, வர வேண்டாம் நான் தான் சொன்னேன்.
அதுதானே சார் பெரிய. ஓகே,
ஆனால் அந்த அன்பு இருக்குல்லவா, இது வந்து ஒரு சினிமா நடிகர்கிட்ட வராது.
அதுதானே சார் பெரிய விஷயம். அது கிடைக்காது, கிடைக்காது சார், அது கிடைக்கவே கிடைக்காது.
சினிமா பார்ப்போம், ஆனால் நடிகனுக்கு மேலே நீங்கள் என்ன அவன் நடிகன்னு சொல்லிடுவீங்க.
ஆமாம்
ஆனால் ஒரு writer கொடுக்குற மரியாதை.
ஆமாம், அது கிடைக்காது.
இப்போ வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்தார் பார்த்தீங்க, அவர் ஏன் வர்றாரு?
பார்த்தேன் பார்த்தேன்.
அவர்
சொல்லுங்க. அவர் வந்து ஒருத்தர் வந்து நின்று உங்கள்கிட்ட பேசணும்.
பார்க்குறேன், அதுதான் வேணும். இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் படித்து சொன்னீங்க.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப சீனிவாசன் சார், சரவணன்
உங்கள் பேர் என்ன மறந்துட்டேன், சீனிவாசன். ரொம்ப all the best Srinivasan.
Sir. ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் சார்.
எனக்கு வச்சுங்க
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாலே பார்த்துருக்கேன் சார்.
எங்கே பார்த்தீங்க?
தெப்பக்குளம் மைதானம் இருக்குல்ல,
அடே எங்கப்பா,
அங்கே ஒரு பெட்டி ஷாப் வச்சுருந்தேன். நீங்கள் வந்து புக்கு வாங்கினீங்க.
எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லையே. நீங்கள் எங்கே வச்சுருந்தீங்க கடை?
பெட்டி அந்த பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் கார்னரில் ஒரு பேக்கரி வரும்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள சின்ன பெட்டி ஷாப் ஒன்று இருக்குல்ல,
ஓ ஆமாம், உதயசூரியன் பேக்கரின்னு ஒன்று இருந்தது.
உதயசூரியன் இல்லை, தியானலிங்கம் பேக்கரி என்னங்க
ஆ, நான் வருது அந்த பேக்கரிக்கு எதிரில் ஒரு பெட்டி கடை இருக்கும்.
பெட்டி கடை.
ஓ சரி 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 சரி.
அப்போயே பார்த்தேன். அப்போயே அவங்க புக்கு எல்லாமே படிச்சேன்.
ம், குட் லக்கா அது.
குட் லக்ஸ் இல்லை, ஜேம்ஸ் பெட்டி ஷாப்.
ம் சரி, ஏதோ ஒன்று. ஆனால் நீங்கள் வந்து பழைய நினைவுகளை கிளறிட்டீங்க நீங்கள். ரொம்ப சந்தோஷம் டேனியல். நீங்கள் மிஸ்ஸஸா?
மிஸ்ஸஸ் பொண்ணு,
ஓ சரி, பொண்ணு ஒரே பொண்ணு தானா?
என் பையன் ஒருத்தன் இருக்கான்.
பையன் என்ன பண்ணுறாங்க பையன்?
பையன் +2 சார்.
+2. Right right. நல்லா படிக்க வைங்க, அதுதான் சொத்து.
சரி சார். ஆமாம்,
வாழ்க்கையில் வந்து வேறு எதுவுமே சொத்து கிடையாது. நல்லா படிக்க வைங்க பசங்களை, என்ன படிக்க வேணும்னு நல்லா படிக்க வைங்க.
சரி சரி,
நல்ல பழக்கங்களை கொடுங்க, புக்கை படிக்க வைங்க, அவங்களுக்கு நல்ல புத்தி வரும். Right, okay Daniel, thank you.
thank you.
Photo எடுத்துட்டிங்களா? வாங்க, நீங்கள் வாங்க, பக்கத்தில் வா, பக்கத்தில் வாங்க. ஏன் பயப்படுற நீ? நீ புக்கு வாங்கியிருக்க, நீ ஒரு வாசகர், நான் ஒரு writer. என் பக்கத்தில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டாம். பேர் என்ன?
பேர் கார்த்தி.
கார்த்தி. ராய் எடுங்க, கார்த்தி எடுங்க, பக்கத்தில் வாங்க. ஆ
இங்க பாருங்க. ஆ.
ரொம்ப சந்தோஷம் சார் பார்த்ததுல.
ரைட், ரொம்ப சார். உங்கள் பேர் என்னங்க?
சார் 20 வருஷமா நான் உங்களோட வாசகனாக இருக்கேன்.
ஃபேன்.
நீங்கள் தான் செகண்ட் பர்சன் நான் உங்ககிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்குறேன். நான் இதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் நான் வாங்கினது கிடையாது.
அடேங்கப்பா. ஆ ஆ நான் எடுத்துறேன்.
சார் ரொம்ப நல்லா இருக்கும் சார் நாவல்லாம். அது நான் சின்ன வயசில் படிக்காமல் விட்ட அந்த க்ரைம் நாவலெல்லாம் இப்போ கிளாசிக் க்ரைம்னு வர்றது ரொம்ப நல்லா இருக்கு சார்.
நல்லா.
ஆமாம், அதை நான் தவறாமல் வாங்கிடுவேன்
ஓ சரி. ஆ
சார். ஒரு நிமிஷம், சும்மா நான் ஒரு 200 புக்குக்கு மேலே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். சாருக்கு வந்து அது எல்லாம் கொண்டு வந்து காமிக்க முடியாது. அதுக்காக வந்து நான் சும்மா சாம்பிளுக்கு கொஞ்சம் புக்ஸ் மட்டும், இது வேறு வேறு ஊர்கள்ல இருந்து நான் கலெக்ட் பண்ணது.
அது பொக்கிஷம் இதெல்லாங்க, இதெல்லாம் பொக்கிஷம். இந்த மாதிரி.
இதெல்லாம் 30 வருஷத்துக்கு மேலே இருக்கும்
ஆமாம், 1900.
சார். இது ரோஜா முள் கிரீடம்னு ரீசெண்டாக வாங்கினேன்.
ஆமாம். ஆ ஆ ஆமாம், வந்துருக்கு வந்துருக்கு.
அது வந்து நம்ம கிளாசிக் கிரைம்ல இப்போ வந்திருக்கு. ஆமாம், போடுறாங்க, திரும்ப போடுறாங்க.
அவர் இப்போது எல்லாமே போடுறாரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், எனக்கு இது ஒரிஜினலும் வாங்கிட்டு அதையும் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் தான்.
இல்லை, இதுவும் வச்சுக்கிட்டு அதுவும் வாங்குங்க.
ஆமாம், அதுவும் இருக்குங்க.
நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோங்க.
நிறைய புக் இருக்குது சார். ஆமாங்க,
அதாவது ஒரு பாப்கார்ன் வாங்கினா கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சிடுறோம். ஆனால் புக்ஸ் வாங்குறது யாரும் வாங்குறது இல்லை.
இது ஆமாம், ரொம்ப சந்தோஷம் சார் இன்னைக்கு உங்களை பார்த்தது.
ரைட்டு, ரொம்ப சரி சரி,
இதுக்காகவே தான் வந்தேன் நான் சார். இன்னும் எழுதுங்க சார் நிறையா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றி sir.
Right, okay sir.
Sir உங்களெல்லாம் பார்க்குறது எனக்கு பெரிய விஷயங்க சார்.
அதெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை.
சார் இல்லைங்க சார், கிட்டத்தட்ட 40 வருஷமாக உங்களை நாங்கள் உங்கள் புக்கு படிக்காத நாளே இல்லை.
ஆ ஆ வா, அப்படி வாங்க வாங்க வா.
அப்படி வாமா, அப்படி வாமா, நீ வாமா இங்கே. சார் உண்மையிலே எனக்கு இந்த 2025 பெரிய சந்தோஷம் சார். உட்காருமா சார். ஐயோ சார், உங்கள் புக்கை படிச்சார் நாங்களாம் இதான் எழுதுறீங்கன்னா நாங்கள் எழுதுறீங்கன்னு சந்தேகம் வந்து எங்களுக்கு.
கண்டுபிடிக்கிறீங்களா நீங்கள் அது யாருன்னு?
அந்த ஃபைனல் அந்த கிளைமேக்ஸ்லாம் எப்படி வரும்?
ஓ, அந்த அளவுக்கு அப்போ ரொம்ப ரொம்ப இதாக உள்ளே போய் படிச்சிருங்க.
ஐயோ ஆமாம் சார், நீங்கள் ஐயோ அதெல்லாம் சான்ஸே இல்லை.
நானே ரொம்ப சாமர்த்தியமாக கொண்டு போவேன் கதையை. ம் ரைட்டு, ஓகே, ரைட், ஓகே, சரி
ரொம்ப சந்தோஷம் சார், உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சி.
விவேக் ரூபலெல்லாம் ரொம்ப அப்படியே ஃபேமிலியோட இதானவங்க மாதிரி அவ்வளோ நல்ல கேரக்டர்.
சரி, ரொம்ப சந்தோஷமாக பார்த்ததுல. Right right, okay, right, okay.
ரொம்ப நன்றி.
Anandakumar வாங்க.
சார் நம்ம ஆர்கே புக் நிறைய இருக்கனால வந்து இப்போதைக்கு தான் வாங்கியிருக்கிறேங்க சார்.
ஓ சரி சரி, போட்டு கைது போட்டிருக்கேன்.
இப்போ தான் போட்டு கொடுத்தீங்க,
சரி சரி
அதனால் நிறைவாக இருக்குங்க சார் உங்களை பார்க்க.
சரி சரி.
இப்போ ஆனால் வந்து இப்போ எனக்கு என்னுடைய பொறுத்த வரைக்கும் என்னுடைய கதாநாயகன்னா கிட்டத்தட்ட நீங்கள் தாங்க சார். ஏன்னா என்னோட பார்த்தீங்கன்னா நான் பெருசாக படிக்கலைங்க.
ஆ
ஸ்கூலில் வந்து ஒரு 6வது வரைக்கும் தான் படித்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி அந்த ஒரு சூழ்நிலைகளால் வந்து நான் ஒர்க்குக்கு போக வேண்டியதாக போயிடுச்சு.
சரிங்க.
ஆனால் வந்து அந்த ஒர்க்குக்கு போனாலுமே அந்த நைட் நேரத்தில் வந்து எனக்கு தூக்கம் வராதுங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட புக்கு தான் படிச்சுட்டு இருப்பேன்.
ஆ
சிம்னி விளக்கு இருக்கலாம், கேள்விப்பட்டிருப்பீங்களா சார்?
ரொம்ப சரி. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்துருப்பீங்களா? அந்த விளக்கு வெளிச்சத்தில் நான் நிறைய புக்கு படிச்சிருக்கிறேங்க சார். ஏன்னா அந்த வீட்டில் கரண்ட் கிடையாதுங்க. ஏன்னா நாங்கள் சீமங்கலம் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் சொந்த ஊர். அங்கேருந்து நாங்கள் திருப்பூர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம் தான் வாடகைக்கு இருந்தோம். அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா கரண்ட் கிடையாது. நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா தூக்கம் வராது, கொசு கடியாக இருக்குது, முட்டை பூச்சி தொல்லை நிறையா இருக்குது.
ஆ
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட புக்கு தான் அந்த லைட்டை ஆன் பண்ணி விட்டு உங்கள் புக்கு படிச்சுட்டு இருப்பேன் நான்.
அப்போ இருந்து அப்படியே சின்ன பையன்லேருந்து நான் படிச்சுட்டு இருக்கிறேன். இருந்தாலும் இப்போ படிக்கும்போது வந்து எனக்கு இன்னும் பிரமிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் படிக்க படிக்க வந்து இது ஒரு கடல்னு சொல்லுவாங்க இல்லைங்க, நம்ம கடலில் வந்து அதுக்கு எல்லையே கிடையாது இல்லைங்க.
உண்மைதாங்க. அதை வந்து நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் ரிசர்ச் பண்ணி இதெல்லாம் இந்த ஜேனரில் எழுதணும்னு சொல்லி நான் எழுதுகிறேன். அது வாசகர்களுக்கு பிடிக்குது. இதுதான் அது அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எனக்கு.
சரிங்க சார், ஒரே ஒரு சின்ன கேள்வி மட்டும் சார்.
ஆ ஆ
அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் விவேக் வச்சு எழுதிட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்ம கதாநாயகன் விவேக் தான். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ விவேக்கை வச்சு இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வச்சு எழுதலாம்னு சொல்லி உங்களுக்கு வந்து யாராவது ஒரு பத்திரிகை ஆசிரியர் வந்து ஒரு சொன்னாங்களா, இல்லை வந்து நீங்களே வந்து நான் தமிழ்வாணனுடைய சங்கர்லால், இல்லை வந்து சுஜாதாவுடைய கணேஷ் வசந்த், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேந்திரகுமாருடைய ராஜா ஜென்னி, அந்த மாதிரி அவங்கள பார்த்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி விவேக் வச்சு விவேக்னு ஒரு கேரக்டர் உருவாக்குனீங்களா எப்படி சார்?
ஆ ஆ இல்லை இல்லை, அதை வந்து நான் எழுதுனது வந்து 1980. அதுக்கு முன்னாடி நான் படித்தது பூரா தமிழ்வாணனுடைய புஸ்தகம் தான்.
சரிங்க.
அவர் சங்கர்லாலுங்கிற பேர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு.
சரிங்க சார். சரிங்க.
அது மாதிரி ஒரு கேரக்டர் உருவாக்கணுன்றது தான் நான் உருவாக்கினேன். எனக்கு விவேகானந்தரை ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க.
விவேகானந்தரோட அந்த பேச்சு, ஆன்மீகம், அந்த ஆளுமை எல்லாமே பிடிக்கும்.
சரிங்க சார்.
அதனால் என்னுடைய கேரக்டர் வந்து விவேகன் வச்சேன்.
சரிங்க சார். அது உலராத ரத்தம் அதுதான்.
ஆமாம். அதுக்கப்புறம் அவர் வெறும் போலீஸ் ஆஃபீஸராக இல்லாமல் அவர் வந்து ஒரு ஃபேமிலி மேன், அவர் ஒரு ஒய்ஃபு, கூட வந்து ஒரு அசிஸ்டண்ட்டு, இந்த மாதிரி வந்து ஒரு குரூப்பை உருவாக்கினேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதில் ஒய்ஃப் எப்படி வந்து அவருடைய ஹஸ்பண்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் கதையில் கொண்டு வந்ததுனால பெண்கள் வந்து நிறைய ஆதரவு கொடுத்தாங்க.
சரிங்க சார். சரிங்க
இப்போது சங்கர்லால் எடுத்துக்கிட்டால் சங்கர்லால் மட்டும்தான், சுஜாதா எடுத்துக்கிட்டால் கணேஷ் வசந்த். ஆனால் என்னோடது வந்து வந்து ஒரு ஃபேமிலியோட இது பண்ணுறாங்க. ஓகே.
நம்ம ஒரு கேரக்டர் கொண்டு வந்தீங்க, அதாவது மதுமிதாவின் மஞ்சள் பக்கம் தான் அறிமுகம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைம் நாவல் அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ப்ரைம் நாவல் ஏதோ அதில் ஒரு பார்த்தீங்கன்னா நேற்று பரிமளா இன்று நிர்மலா, அந்த அதில் பார்த்தீங்கன்னா நேற்று நிர்மலா இன்று பரிமளான்னு சொல்லி தான் வந்து இல்லைங்க.
நிர்மலா. ஆ ஆமாம் ஆமாம்
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா பரிமளான்னு ஒரு சிஐடி கேரக்டர் கொண்டு வந்தீங்க லேடிஸ்.
ஆமாம்.
அந்த கேரக்டரை நீங்கள் ஏன் சார் கண்டினியூவாக பண்ணாமல் விட்டுட்டீங்க?
இல்லை, அந்த கதைக்கு அது போதுங்கிறத அது வந்து நான் வந்து ஒரு பத்திரிகையில், ஜனரஞ்சனின்னு ஒரு பத்திரிகையில் தான் அந்த கதை எழுதினேன்.
சரிங்க சார்.
அந்த பத்திரிகையில் வந்து தொடர்ந்து அதை பண்ணலான்னு நினச்சேன். அது கூட பத்திரிகை நின்றுடுச்சு.
சரிங்க சார்.
அது தொடர்ந்து எழுத முடியாத ஒரு வாய்ப்பு. அந்த மற்றபடி அந்த கதையை வச்சு பண்ணணும், இன்னும் பண்ணலாம்.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ கூட இரண்டாவது இந்த இனிமேல் இல்லை இந்து அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு கதை படிச்சேன் சார் நாவல், இனிமேல் இல்லை.
ஆ
அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த பரிமளாங்கிற ஒரு கேரக்டர் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட வர்ற மாதிரி கூட நீங்கள் காட்டியிருந்தீங்க.
ஆ
சப்போஸ் ஒரு வேளை அதை கூட நான் பேஸ் பண்ணி நீங்கள்
இல்லை இல்லை, அது வேறு கதை, இது வேறு கதை. அது வேறு.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
எப்படி சார்?
கம்யூனிஸ்ட் கலரில் வந்திருக்கீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. ஏதோ ஒரு அடையாளம் சொன்னது நல்ல அடையாளமா சொன்னீங்க, அதனால தான் பண்ணேன்.
சரி, Right right.
பேர் என்ன சார்?
சரவணனுங்க.
சரவணன்.
ஆமாம், ப்ரொஃபஸராக இருக்கிறேங்க.
ஆ.
முதல்ல இருந்தே உங்கள் நாவல்லாம் தொடங்குனதே உங்கள் நாவலாக தொடங்குவது ராஜேஷ் சொல்லிட்டு.
ஓ, super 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 super
ஆனால் பழைய இதுலையும் கேட்டிங்க, டெய்லியும் கேட்டிங்க, கண்டுபிடிக்க முடியல.
sir. Tie அதெல்லாம் விட்டுட்டேன், டையெல்லாம் எடுக்கிறது.
விட்டுட்டீங்க.
அப்படி அதாவது காலம் போடுற மேக்கப்பை நாம் ஏற்றுக்கணும்.
சரி சரி,
அதை போய் டை அடித்து இப்போ பார்த்தா இப்போ rajinikanth எப்படி இருக்கார்?
ரைட்டு. அதுதான்.
இயல்பாக தானே இருக்கார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அவர் கூட இப்போ கூட ஒரு மீட்டிங்கில் சொன்னார், எனக்கு பிடிச்ச எழுத்தாளர்கள் வரிசையை சொல்லுவார், லட்சுமி, சிவசங்கரி, இந்துமதி, Rajeshkumar சொன்னார்ல.
ம். ஆ முதல் ஆ ஆமாம், சொன்னார் சொன்னார். நான் இப்போ இதில் அந்த இப்போ இதில்
அந்த பேட்டை அந்த
வேல்பாரி இதில் அவர்
மீட்டிங். அப்போது அவர் நம்ம பேர் மனசை பதிஞ்சிருக்கல்லவா, பதிஞ்சு அதே ஒரு பெரிய வெற்றி தான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு பெரிய பப்ளிக் மீட்டிங்கில் நம்ம பேரை எத்தனையோ ரைட்டர்ஸ் இருக்காங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். இல்லை, எல்லாத்துக்குமே நீங்கள் ரீச்சபிள், எல்லாத்துக்குமே.
அதுதான் அதான் அது அதுதான் அதுதான் சொல்ல வர்றேன். அது ரீச்சபிள் தான் வந்த காரணமே வந்து நம்ம இப்போ நிறைய 6 மணிலேருந்து கையெழுத்து போட்டுட்டு இருக்கேன்.
ம். ஆ அதுதான்.
வித விதமான வாசகர்கள், வயசானவங்கலேருந்து சின்ன பொண்ணு வரைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
5 வயசு பொண்ணு வந்து
அட அப்படிங்களா? சரி சரி.
புக்கை படிச்சுட்டு கதையோட முடிவு பற்றி சொல்லுது.
பரவாயில்ல, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓ, சந்தோஷமாக இருக்கு.
அது ரொம்ப மகிழ்ச்சிங்க. அதான் அதான்.
கிரைம் நாவல்னு நான் ஒன்று தொடங்கும் போது அப்பா கூறினது உங்கள் நூலை தான் முதல்ல வந்து சொன்னாருங்க.
அப்படியா?
அது சொன்னோடனேவே முதல் நூலாக உங்களோட ஒரு நூல் எடுத்து கொடுப்பாரு.
பையங்க சார்.
அது நான் இப்போ 11வது படிக்கிறேங்க.
என்ன படிக்கிற தம்பி? +2.
+2 +1 படிக்கிறேங்க.
சரி, +1. இது முக்கியமான டேர்னிங் பாயிண்டில் இருக்க.
அப்பாவா கதையை சொல்லுவாருங்க. ஆமாம் ஆமாம்,
+1 முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டு. நல்ல விதமாக படித்து மெரிட்டில் போய்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ணா யூனிவர்சிட்டியில் எதுலையோ சேர்ந்து.
ரொம்ப வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றிங்க.
All the best.
ரொம்ப
No friends, only study.
ரொம்ப நன்றிங்க.
இது என்னோட அட்வைஸு, சின்சியர் அட்வைஸ்.
அதான் அதான்.
ஓகே, Right.
thank you.
அது நீங்கள் ஒரு பழைய பேட்டியில் ஒன்று சொல்லியிருப்பீங்க, எது ரொம்ப தேடிங்கன்னா இந்த பேனை தான் தேடுவேன், ரொம்ப மிஸ் பண்ண தேடின்னு ரொம்ப இப்போ 20 வருஷம் நிற்கிற மேலே முன்னாடியே.
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அதனால தான் சார் எல்லாமே.
எல்லா பக்கம் நிற்கிறீங்க, அது இருக்குல்ல.
இல்லை சார், அது வந்து நம்ம எல்லாம் நம்மகிட்ட தான் சார் இருக்குது.
அதான் அதான் கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இன்றைக்கி வந்து இத்தனை இத்தனை வாசிகை போகிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து என்னுடைய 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 விட்டமின்ஸ் மாதிரி தான்.
ஆ
அவங்க வாசிகைகள் கிடையாது, க்ரைம் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் வந்து அவங்க பெண்கள் தான் நிறைய பேர் அதை படிக்கிறாங்க.
ம். ஆமாம் ஆமாம். நாங்கள் விவேக் ரோபலால இருந்து அப்படியே இருக்கிறோமே. அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சிகளை காத்திருக்கிறாங்க.
அதான் sir. Okay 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 sir, right right
மகிழ்ச்சி.
நன்றி.
right right. ஆமாம், வாங்கம்மா, வாங்க, உட்காருங்கம்மா, உட்காருங்க.
உங்களுடைய ரசிகர் சார் எங்க அம்மா. நான் என்னை விட எங்க அம்மா தான் சார் அம்மா சார்மா, சார்மா
ஓ, இங்கே இருக்காங்களா? அம்மா இருக்காங்களா? அம்மா, அம்மா வணக்கம். வணக்கம்மா, குட் ஈவினிங்.
பேசுறாருமா சாரு.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படியம்மா இருக்கீங்க?
சார் உங்க ரசிகை சார்.
நீங்கள் ஏம்மா வரல?
எனக்கு அவ்வளோ உயிர்.
நீங்கள் ஏம்மா வரல?
அவங்க பாண்டிச்சேரி சார்.
நீங்கள் ஏம்மா வரல? நீங்கள் ஏன் வரல?
நீங்க ஏன் வரலன்னு கேக்குறாங்கம்மா.
பாண்டி சார்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி அம்மா. அடுத்த வருஷம் சந்திப்போம்மா. அடுத்த வருஷம் சந்திப்போம்மா. ரைட், ஓகேம்மா, ரைட் ரைட். அம்மா கிட்ட பேசியாச்சு.
ரொம்ப நன்றி sir.
okay Okay அம்மா, thank you very much.
Thank you sir. Thank you sir.
Thank sir. பார்க்கவே இல்லையே.
அவரோட ஹஸ்பண்ட்.
அது ஓகே. என்ன பண்ணுறீங்க?
நான் அட்வொகேட்.
அட்வொகேட்டா?
ஆமாம்.
Super super. BA BL, MA BL?
இல்லை, BCom BL.
BCom BL, right.
BCom degree முடிச்சுட்டு பிஎல்.
சரி, right, okay. It's all the best. Thank you.
சரிங்க சார், thank you.
Right, வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள் சார்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு சார்.
தீவிர ரசிகர் தான் சார்.
அப்படியா?
பாக்கெட் நாவல் நல்லா வாங்கி படிப்பேன் சார்.
சூப்பர் சூப்பர். Right right.
பானாக்கை தான் உங்கள் வீட்டு சார். இங்கே காந்தி மார்க்கெட்டில் இருக்குது.
அப்படியா?
ஆமாம், தியாக புக்கில் ஏதோ அப்போ ஆரம்பத்துலேருந்தே இருக்குது.
ஆ, ஓ, ஆனால் இப்போ இல்லையே.
வந்து உங்கள் கலெக்ஷன் நிறைய எடுத்து படிப்பேன்.
அது எடுத்துட்டாரு தியாகு.
ஆமாம், இப்போ சார் தியாக.
அவர் ஏன் எடுத்தாருன்னு தெரியல.
ஆமாம் சார். கொரோனாக்கு அப்புறம் ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு.
சரி சரி சரி. ஆனால் உங்கள் மாதிரி வாசகர்கள் வந்து புக்கு வாங்குறது, ஆனால் எப்பவுமே பழசு பழசு தாங்க. Old is gold, old is gold.
ஆமாம் சார். ஆமாம், பார்த்தா இது வாங்கியிருந்தாங்க சார்.
பழைய தங்கம், பழைய பட்டு புடவை, பழைய பாடல்கள், பழைய சினிமா,
ஆமாம், நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கேன் சார். பழசு எடுத்து கதை எடுத்து தான் வச்சுருக்கேன் சார் வீட்டில்.
அது எப்பவுமே பாருங்கள், சயின்ஸ் என்னதான் போனாலும் பழையபடி பழைய நிலைமைக்கு வருவாங்க.
ஆமாம் ஆமாம். இது படிக்காமல் தூங்க முடியாது சார்.
நீங்கள் புக்ஸும் அப்படியா?
நைட் படிக்காமல் டிவியில் ஆமாம் சார்.
இதெல்லாம் நல்லா இருக்குங்க. இதெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கக்கூடிய ஹைடெக்.
இந்த கலெக்ஷன் இல்லை சார்.
இது கதை இல்லைங்க, இது வந்து எல்லாம் சயின்ஸு.
இல்லை சார், சயின்ஸ் எடுத்து ஆர்ட்
ஆமாம் ஆமாம், சயின்ஸ் பூரா ஹைடெக் தாதாக்கள். ரைட்டர் சார், ரொம்ப சந்தோஷம் சார். பேர் என்ன சொன்னீங்க?
முருகேசன் sir, electrical ஆமாம்.
Murugesan Writers. Right, okay.
வணக்கங்க. கிரைம் நாவல் ரொம்ப படிப்பேங்க.
ஆமாங்க, உட்காருங்க.
சின்ன பிள்ளையா இருக்கும்போதுலேருந்து, 90லேருந்து.
சின்ன பிள்ளையாவா? ஆ, அப்படியா? சரி சரி,
ஆமாங்க.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குங்க. அது நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடில் ஆஃபீஸராக வேலை பார்க்குறேங்க.
ஓ, எங்கப்பா, ஏரோநாட்டிக்ஸ் ரொம்ப எனக்கு பிடித்தமான சப்ஜெக்ட் அது.
ஆமாங்க.
நேரு ஏரோநாட்டிக்ஸ் இருக்கார் பெங்களூரில்.
இல்லைங்க, பெங்களூரில் Hindustan aeronautics limited, Marathahalli.
ஓ, right, very good, very good.
ரொம்ப நன்றிங்க.
Okay sir, எடுங்க, போட்டு.
ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுங்க.